வாழ்வில் புகுத்தி
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. Thagaval Arangam முகநூல் தொலைக்காட்சி வழியாக உங்களை நேரலை ஊடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது பொத்துவில் நகரில் பெருநாள் கொண்டாட்டங்கள் மிக சிறப்பாக களை கட்டி கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். மிக அதிகளவான சனங்கள் பொத்துவில் கடற்கரையில் தற்பொழுது ஒன்று கூடி இருக்கின்றார்கள். வீதிகள் எங்கும் வாகனங்களாக இருக்கின்றது. அதிகளவான மக்கள் இந்த பெருநாள் கொண்டாட்டத்திற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். Thagaval Arangam நேரலை ஊடாக உங்களுக்கு நாங்கள் தற்பொழுது காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே ஏராளமான மக்கள், பொதுமக்கள் இந்த இடத்திற்கு வந்து தற்பொழுது தங்களுடைய பெருநாள் கொண்டாட்டங்களை தற்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு தினமாக இருக்கின்றது. இந்த நேரலையும் எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நேரலையை வழங்குவதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். அனைவருக்கும் ஈத் முபாரக், நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த இடத்திலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம், அதிகளவான மக்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். முப்பது நோன்புகள் நோற்றுவிட்டு இன்றைய தினம் புனித நோன்பு பெருநாளை அனைத்து உலக வாழ் மக்களும் தற்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று Thagaval Arangam முகநூல் தொலைக்காட்சியானது நேற்றைய தினம் ஒரு வாழ்த்து நிகழ்ச்சியை நாங்கள் வழங்கியிருந்தோம். நாளைய தினம் ஒரு நோன்பு பெருநாள் சிறப்பு நிகழ்ச்சியை வழங்குவதற்காக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாளைய தினம் சரியாக மாலை ஐந்து மணி முதல் நோன்பு பெருநாள் சிறப்பு நிகழ்ச்சி இடம்பெற இருக்கிறது. இங்கு ஏராளமான மக்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரையும் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதிகளவான வாகனங்கள் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏராளமான சொந்தங்கள் நேரலையுடன் இணைந்திருக்கின்றீர்கள், நேரலையை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதிகமான மக்கள் இந்த இடத்திற்கு வந்து இவ்வாறான ஒரு சந்தோஷமான தருணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பொத்துவில் டுவெண்ட்டி ஹவுஸ் பீச்சில் தான் நான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றேன். இதே போன்று பொத்துவிலில் பல பிரதேசம் இருக்கிறது. சேமன் சில்ட்ரன் பார்க், ஹிதாயபுரம் சில்ட்ரன் பார்க் என்பனவும் இவ்வாறு மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடமாக இருக்கிறது. பொத்துவில் மண்மலை பிரதேசம் காணப்படுகிறது. பொத்துவிலை பொறுத்தவரையில் அதிகளவான இயற்கையான இடங்கள் நிறைந்த ஒரு இடமாக இந்த பொத்துவில் பிரதேசம் காணப்படுகிறது.
பிள்ளைகள் பெற்றோர்கள் சம்பந்தமாக என்னுடைய பேச்சிலே அடிக்கடி காணப்படுகின்ற ஒருவர் தான் என்னுடைய ஹிதாயா நௌஃபல் அவர்கள், செம்மொழியின் பணிப்பாளர்.
தற்பொழுது நான் இருந்து கொண்டிருப்பது பொத்துவில் டுவெண்ட்டி ஹவுஸ் பகுதியில் தான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
அன்புள்ள தாய்மார்களே, தந்தையர்களே,
இங்கே ஏராளமான சொந்தங்கள் இங்கே வருகை தந்து தங்களுடைய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தற்பொழுது தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நோன்பு காலம் முடிந்து நோன்புகள் நோற்று நன்மைகள் செய்து இரவு வேளையிலே கியாமுல் லைல், தஹஜ்ஜத், வித்ர்,
எங்களுடைய ஏனைய ஊடகங்களும் கூட இந்த இடத்திற்கு வந்து நிக தங்களுடைய நிகழ்ச்சிகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அவற்றையெல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுதும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
தராவிஹ் என்றெல்லாம் அர்ப்பணித்து தொழுது உலக பொதுமறையாம் குர்ஆனை இரவு பகலாக கண்விழித்து ஓதி நோன்பு நோற்று ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து
எங்களுடைய செம்மொழி மற்றும் லங்கா தமிழ் போன்ற ஏனைய ஊடகங்களும் கூட இந்த இடத்திற்கு வந்து தங்களுடைய நிகழ்ச்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஏராளமான சொந்தங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான ஒரு நாள் என்று தான் சொல்ல வேண்டும்.
நேற்று பிறை தென்பட்டதன் அடிப்படையிலே இன்று நோன்பு பெருநாள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த ஜனாதிபதி சதுக்க கடற்கரை ஒன்றியிலே பெருநாள் வசந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்புக்குரிய தாய்மார்களே, தந்தையர்களே,
இங்கே நீங்கள் பார்க்கலாம், நேரம் போக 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 அதிகளவான சொந்தங்கள் இந்த இடத்திற்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நேரம் போக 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 ஏராளமான பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்திற்கு வருகை தருவார்கள். அந்த அளவு ஒரு பிரபல்யமான இடத்தில் இருந்து கொண்டுதான் நான் வந்து நோன்பு பெருநாள் இந்த நேரலையை வழங்கி கொண்டிருக்கின்றேன்.
இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள். பொதுவாக பெற்றோர்கள்தான் குழந்தைகளை நல்லவராக்குவதும் தீயவராக்குவதும். ஒரு பெற்றோரால் முடியும் அந்த குழந்தையை ஒரு மௌலவியாக, ஒரு ஹாஃபிலாக, ஒரு ஹாஃபிலாவாக மாற்றவும் ஒரு தாய் தந்தைக்கு முடியும். அதே போன்று ஒரு தாய் தந்தைக்கு முடியும் அந்த பிள்ளையை கட்டாக்காலியாக, பயங்கரவாதியாக, யாருக்கும் பிரயோசனம் இல்லாதவர்களாக, மதுபாவனை போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக மாற்றுவதற்கும் இதே தாய்மார்களால் தான் முடியும். எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளே இந்த மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அதே போன்று உலகத்துக்கு வழிகாட்ட வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்,
Thagaval Arangam முகநூல் தொலைக்காட்சி வழியாக இப்பொழுது நாங்கள் நேரலையாக இணைந்து இருக்கின்றோம்.
அதாவது எந்த பிள்ளையும் பிறக்கின்ற பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலேயே அந்த குழந்தைகள் பிறக்கின்றது.
இவ்வாறான ஒரு சந்தோஷமான தினத்தை உலகமெங்கும் வாழ்கின்ற இஸ்லாமியர்கள் நோன்பு பெருநாளை இன்றைய தினம் அனுஷ்டிக்கின்றார்கள். நேற்றைய தினம் மத்திய கிழக்கில் வாழ்கின்ற மக்கள் தமது நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை, நோன்பு பெருநாள் அந்த தினத்தை அவர்கள் அனுஷ்டித்து அனுஷ்டித்து இருந்தார்கள்.
தாய் தந்தையின் வளர்ப்பிலேதான் அந்த பிள்ளை இந்துவாக, இஸ்லாமாக, பௌத்தமாக, கிறிஸ்தவமாக மாறுகின்றது.
இன்றைய தினம் இலங்கை மற்றும் ஏனைய நாடுகள் இன்றைய தினம் நோன்பு பெருநாள் இந்த தினத்தை அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே ஒரு பௌத்த மத பிள்ளையோ, ஒரு இந்து மத பிள்ளையோ, ஒரு கிறிஸ்தவ மத பிள்ளையோ பொழுது அந்த பிள்ளை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையிலேயே அந்த பிள்ளை பிறக்கிறது.
இத்துடன் இந்த நேரலை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். அடுத்த நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.